நேத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சிராவையில் மஞ்ச வரட்டு நடந்துட்டு இருந்துச்சு. அந்த மஞ்ச வரட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் போயிட்டு இருந்தேன். இப்போ போகும்போது ஒரு சம்பவத்தை ஒன்று பார்த்தேன். இந்த சம்பவம் என்னன்னா, இந்த போடுறேன் பாத்தீங்களா, இந்த பேனர் தான். என்னடா அனைவரும் வருக, மஞ்ச விரட்டுக்கு வருக, தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரு பேனர் ஒன்று இருந்துச்சு. இந்த பேனர் இங்க மட்டும் தான் இருக்குமான்னு கேட்டா இங்க இல்ல, பல இடங்கள்ல இந்த பேனர் வைக்கப்பட்டிருந்துச்சு. இதுல ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். என்ன வந்து பாத்தீங்க அப்படின்னா, இவங்க பேனர் வச்சதுக்கு காரணமே என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, பிப்ரவரி மாசம் 21ஆம் தேதி இவங்க ஒரு மாநாடு திருச்சியில் நடத்த போறாங்க. அந்த மாநாடுக்கு ஆள்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியாயிருமோ. முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவா பேசிட்டு இருந்தோம், விஜய்க்கு சப்போர்ட்டா இருந்தோம், விஜய் ரசிகர்கள் நமக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா யாருமே வரமாட்டாங்களோ, நம்ம மாநாடு பிளான் பண்ணி வேஸ்டோ அப்படின்ற மாதிரி பயத்துல வந்து என்ன பண்றதே தெரியாம அவங்க மீட்டிங் நடத்துற எல்லா இடத்துலயுமே இந்த ஒரு விஷயத்தை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறது நம்ம எல்லாமே பார்க்க முடியும். அந்த மாநாடு என்ன மாநாடு, என்ன விஷயம்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. அந்த மாநாடு என்னன்னு நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி வழக்கம் போல நாம் தமிழர் கட்சியில இருந்து நிதி திரட்டுறதுக்காக மிகப்பெரிய ஒரு மாநாடு ஒன்று கூட்டுவாங்க. இதற்கு முன்னாடி பல பேர் பல இடம், இப்ப கோவையில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் கூட்டுவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் தலைமையில அவங்க முன்னாடி நடத்துற மாதிரி இந்த மாநாடு நடத்தப்படுது. இந்த மாநாடு வந்து பாத்தீங்கன்னா திரள் நிதி வாங்குவாங்க. இந்த மாநாடு மிகப்பெரிய அளவுல கூட்ட போறோம், தமிழருக்கான மாநாடு, தமிழர்களை ஃபுல்லா சேர்த்துவாங்க, யாரெல்லாம் இனத்தமிழர்களோ எவனா மானத்தமிழ் அவனா இங்க வருவான் அப்படின்ற மாதிரி இந்த மாநாடுக்கு ஆளை கூப்பிட்டு விஜயை விட நான் பெரிய ஆளே அப்படின்னு காமிக்கிறதுக்காண்டி தான் இந்த மாநாடு. நானே கேட்கிறேன் பண்ணா, விஜயோட மாநாடு அளவுக்குலாம் கூட்டம் வர வேணாம். இந்த பாண்டிச்சேரியில ஒரு மீட்டிங் போட்டாங்க தெரியுமா, அந்த மீட்டிங் வந்த அளவுக்கு கூட உங்களோட கூட்டம் வந்துச்சு அப்படின்னா நான் இனிமே யூடியூப்ல பேசுறது விட்டுறேன். விஜய் அவர்களுக்கு சேர்ந்த கூட்டம் காசு வாங்க மாட்டாங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, ரசிகர் பட்டாளம் மட்டும் இல்லாம, இவன் ஒருத்தன் வந்து 240 கோடியை விட்டு நம்மளை தேடி வர்றான், இவனுக்காக நான் கூட நிக்கிறேன்னு சொல்லி இளைஞர்கள் படையை பட்டாளம் ஃபுல்லா விஜய் பின்னாடி போகுது, ஒரு ரூபா காசு வாங்குவாங்க. உங்களை மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு மீட்டிங் நடத்தினாலும் சரி, ஒரு மாநாடு நடத்தினாலும் சரி, எல்லா இடத்துலயும் போயிட்டு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நிதி பற்றாக்குறையா இருக்கு, வெளிநாட்டுல இருந்து பணம் அனுப்புங்க. எப்பெல்லாம் சாட்டை துரைமுருகன் சேனல் வந்து பாத்தீங்க அப்படின்னா சொல்றான், எப்படி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பணம் அனுப்பணும், எப்படி நாம் தமிழர் 200 ரூபா அனுப்பணும், 1000 ரூபா அனுப்பணும், 10,000 ரூபா அனுப்பணும்னு சொல்லி இவங்க காசு சேர்க்கறதுக்கு திரள் நிதியை வந்து தேடி திரியிறாங்க இந்த கூட்டம். இந்த கூட்டத்துக்கு ஒரு பயம் வந்துருச்சு. சீமான் அவர்கள் மேடையில சொல்றாரு, நம்ம கூட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நடிகர்கள் மட்டும் தான் கூட்டம் சேருமா, பிப்ரவரி 21 கூட்டம் சேர்த்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அது கூட்டம் சேராது, அது ரெண்டாவது பட்சம். அதுக்கு ஒரு விஷயம் சொல்றாரு. இவர் எப்படி சொல்றாரு, ஜாதி பாட்டு போடுற ஓட்டு எனக்கு தீட்டு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாரு. ஜெயலலிதா கலைஞர் ஓட்டு போட்டவன் ஓட்டே போடாதடா அப்படின்ற மாதிரி அண்ணன் பேசின பாய் இப்ப என்ன சொல்றதுன்னா, நாம் தமிழர் கட்சியில இருக்கவன் யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்துடாத, தனியா வரதா நீ மாநாடுக்கே வராத, அதை விட்டு போட்டு நீ வரணும் உன் அக்கா பங்காளி மச்சான் மாமன் உன் சொந்தக்காரன் தெரிஞ்ச அக்கா பங்காத்துக்காரன் எல்லாத்தையும் கூப்பிடு, வரலையா 500 ரூபா 1000 ரூபா மொய் கூடு, கொடுத்து காசை கொடுத்தா கூட்டிட்டு மாநாடு உட்கார வை, அவன் எந்த கட்சிக்காரனாலும் பரவாயில்லை அப்படின்ற மாதிரி கேவலம் கட்டத்தனமா அண்ணன் மேடைகள்ல பேசியிருக்காரு. எப்படியாவது கூட்டம் சேருமா கூட்டம் சேராதா அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. நான் சொல்றேன், மானமுள்ள தமிழன் எவனும் இந்த 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 21ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா இந்த மீட்டிங்ல சேர மாட்டாங்க. மெயினா விஜய் ரசிகர்கள் யாருமே போகவும் கூடாதுன்ற மாதிரி நான் விஷயத்தை தெரியப்படுத்துறேன். என்ன காரணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, விஜய் இவங்களுக்கு என்னன்னா அந்த மாநாடு முன்னாடியே பிளான் பண்ணுது, விஜய் அரசியலுக்கு அறிவிக்கு முன்னாடி மாநாடு பிளான் பண்ணுது, மிகப்பெரிய அளவுல பிளான் பண்ணிட்டாங்க. அந்த கூட்டம் வருமானது ஒரு கேள்விக்குறியானதுக்கு அப்புறம் மாநாடு நடத்தியே ஆகணும், அசிங்கப்பட்டுருமோன்னு பயத்திலேயே எல்லா இடத்துலையுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ரொமோஷன்ற விஷயம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எப்படியாவது கூட்டம் சேர்க்கணும்னு பாக்குறாங்க. அதுக்கு அண்ணன் ஸ்டைல சொல்ல போனோம்னா வாய்ப்புல ராஜா, அந்த மாதிரி தான். ஓகேவா? வீடியோ பார்த்தவங்க நன்றி, வணக்கம்.